அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வித்திட்ட அந்த சட்ட திட்டத்தின்படி முதல் உட்கட்சி தேர்தலாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை ஒரே மனுவின் மூலம் கழக உறுப்பினர்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு, கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு, கழகத்தில் இருந்த மாவட்ட செயலாளர்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற எங்களது இரட்டை தலைமையை முழு மனதோடு நாங்கள் ஏற்று அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் தேர்ந்தெடுத்து விட்டதாக நாங்கள் கொடுத்து விட்டோம். அதை அங்கீகரிக்கக்கூடிய பொதுக்குழுவில் இப்பொழுது வைக்கக்கூடிய நேரத்தில் அதை அந்த ஒட்டுமொத்த ஒன்றரை கோடி தொண்டர்களின் ஒத்துழைப்பை, ஒன்றரை கோடி தொண்டர்களின் மன எண்ணத்தை இரட்டை தலைமை வேண்டும் என்று அந்த இரட்டை தலைவர்களையும் ஒரு மனுவில் தேர்ந்தெடுத்த ஒன்றரை கோடி தொண்டர்களையும் மறந்துவிட்டு சுயலாபத்திற்காக பதவி ஆசைக்காக ஒற்றை தலைமை என்று இன்று மாற்றி பேசுவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வித்திட்ட அந்த தலைமை பொறுப்பை பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்க கூடாது, கழக உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னதை மீறுகின்ற செயலாக நான் கருதுகிறேன்.